வணக்கம். இன்னைக்கு விருச்சிக ராசியோட பொது பலன்கள் தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விருச்சிக ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துடலாம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. இது வந்து பார்த்திங்கன்னா மர்ம உறுப்பை தான் குறிக்குது. இது வந்து இப்போ மர்ம உறுப்பு தான் குறிக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க எவ்வளோ வந்து இந்த மர்ம உறுப்பு முறையை பார்த்திங்கன்னா ரகசியமானவங்க தான் அவங்க. இவங்களை அது எளிதில் வந்து யாருமே எடை போட முடியாது. இவங்க தான் எல்லாத்தையும் எடை போடுவாங்களே ஒழிஞ்சு இவங்களை யாராலையும் எடை போட முடியாது. ஏற்கனவே நான் வந்து சொல்லியிருக்கேன், பிஎன்ஆர் பிரின்சஸ் அப்படிங்கிற ஒரு சேனலில் வந்து நான் வந்து சொல்லியிருப்பேன். இவங்களை வந்து பார்த்திங்கன்னா யாரையுமே வந்து யாராலையும் ஏமாற்ற முடியாது. ஆனால் ஏமாத்துகிற மாதிரி தோணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஏமாந்து போனது அவங்களா தான் இருப்பாங்க. ஏமாத்துறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்களை ஏமாற்றவே முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிடிவாதம், எதுலேயுமே வந்து ஒரு பிடிவாதம் இருக்கும். அந்த இதை அவங்களோட குணத்தை மாற்றிக்கவே மாட்டாங்க. என்ன தான் நீங்கள் சொன்னாலும் சரி மாற்றிக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி யார்கிட்ட ஏதாவது அவங்களோட பொருளையும் எதையுமே விட்டு தர மாட்டாங்க. எந்த பொருளையுமே விட்டு தர மாட்டாங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க உறுப்பினர்களையும் நல்லா பார்த்துக்குவாங்க. அம்மா அப்பாவை கடைசி வரைக்கும் பார்த்துக்கிறவங்க யார் அப்படின்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான். விருச்சிக ராசிக்காரங்க தான். பொண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி அம்மா அப்பாவை கடைசி வரைக்கும் வச்சு பார்த்துக்குவாங்க. ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசத்துக்கு அடிமையானவங்க அப்படின்னே சொல்லலாம். பணத்துக்கு மயங்காதவங்க, பாசத்துக்கு மட்டுமே இவங்க வந்து மயங்குவாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா விருச்சகம் அப்படின்னாலே பிடிவாதம் தான் அப்படின்னு தெரியும். அதே மாதிரி மற்றவங்களை விட வந்து ஃப்ரெண்டாக உபயோகிப்பாங்க. அதாவது படிப்பில் கூட வந்து படிப்பில் ப இது படிப்பில் கூட வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக தான் திங்க் பண்ணுவாங்க. மற்றவங்கள விட வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக தான் திங்க் பண்ணுவாங்க. யோசிக்கிறது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஒரு ட்ரெஸ் எடுக்க போனால் அங்கே அதில் கூட ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி படிப்பில் கூட ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். உணவு, உடை எல்லாத்துலேயும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டை தான் கடைபிடிப்பாங்க. இவங்க செய்கிறது பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், எல்லாத்துக்குமே அது பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு கலை நய கலை நயம், ஒரு ரசனை, ஒரு ஈர்ப்பு எல்லாமே இவங்கக்கிட்ட இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இவங்க வந்து நம்பர் ஒன் அப்படின்னே சொல்லலாம். பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த விருச்சக ராசியில் இருக்காங்க. ஏற்கனவே நான் வந்து பார்த்திங்கன்னா பிஎன்ஆர் பிரின்சஸ் அந்த இதில் வந்து நான் போட்டிருக்கேன். அடுத்து சொத்து, நிலம், நல்ல முன்னேற்றம், புதிதாக வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இவங்களுக்கு உருவாகும். அடுத்து குழந்தை இல்லாதவங்களுக்கு, ரொம்ப நாளாக குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். அதே மாதிரி திருமணம் நடக்காத நைன்டிஸ் கிட்ஸ்களுக்கு திருமணம் வந்து கண்டிப்பாக நடக்கும். வந்து தாமதம் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லினா கூட இந்த இதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அப்போ என்ன நினச்சிக்கோங்க. அடுத்து கணவன் மனைவி வந்து அன்பு வந்து அதிகரிக்கும். இது நாள் வரைக்கும் சண்டையாக இருப்பாங்க, இருபது வருஷமாக கூட சண்டையாக இருப்பாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா அந்த ஒற்றுமை வந்து வந்துடும். அது அதே மாதிரி பெற்றோர்கள், குடும்ப உறவு இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. வாக்குவாதங்கள் வந்து தவிர்க்கணும்.
அடுத்து தனியார் மற்றும் பொது நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொறுப்பு பணிச்சுமை வந்து கூடும். இருந்தாலும் பார்த்திங்கன்னா வருமானமும் அதிகமாக தான் இருக்கும். அடுத்து உயரதிகாரிகள் வந்து பாராட்டப்படுவாங்க. அடுத்து வேலை மற்றும் தொழில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய முன்னேற்றம் வந்து கிடைக்கும். இது வரைக்கும் கிடைக்கல, வேலை கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா வேலை கிடைச்சிருக்கும். அடுத்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு அப்படின்னு கிடைக்கும். அடுத்து ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செஞ்சிட்ருக்கவங்க அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து காண்பாங்க. அடுத்து நல்ல லாபம் வந்து அடையும். அடுத்து வெளிநாடுகளில் இருப்பவங்களுக்கு ஒரு நல்ல யோகம் வந்து கிடைக்கும். வெளிநாடு செல்ல இப்போ வந்து ஒரு படிப்புக்காகவோ ஒரு வேலைக்காகவோ வெளிநாடு செல்ல நல்ல காலகட்டம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அது நல்லா யூஸ் லைஃப் யூஸ் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து படிப்பு வேலை ரெண்டுமே வந்து நான் ரெண்டுக்குமே வந்து வெளிநாடு வந்து போகலாம். அடுத்து போக்குவரத்து துறையில் இருப்பவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் வந்து கிடைக்கும். அவங்களுக்கு வராத ஒரு பண பலன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு இது இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் காதல் மற்றும் திருமண வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படி இருக்கும் அப்படின்னா இது அந்யோன்யமாக இருப்பாங்க. அதாவது குடும்ப ஒற்றுமை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே எந்த பிரச்சனையும் இருக்காது. விட்டு கொடுத்து தான் செல்லணும், விட்டு கொடுத்து போ அதை விட்டு கொடுத்து போயிடுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கணவரோட உடல் நலத்தில் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னா அவருக்கு வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும். விருச்சிக ராசி பெண்களுடைய கணவனாக இருந்தால் வந்து இருக்கும். ம இது கணவராக இருந்து கணவர் வந்து விருச்சிக ராசியில் இருக்கனா மனைவியும் பார்த்துக்கணும். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதாக இருக்குது. அதனால் கொஞ்சம் நல்லா விட்டு கொடுத்து போங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து இருக்கும். நெருக்கம் அதிகரிக்கும். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்திங்கன்னா எல்லா எல்லா பலன்களையும் வந்து கொடுக்க போகுது. ஏன்னா சனி பகவான் இத்தனை வருஷமாக அவங்க வந்து உங்களை க இது கஷ்டப்படுத்திட்டு தான் இருந்திருப்பார். ஒரு நல்ல பலனே இருந்திருக்காது. எல்லாம் விரக்தியோடு தான் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்திங்கன்னா வரப்போகிற நல்ல காலகட்டத்தில் என்னோடய வாயால் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்க போகுது அப்படின்னே நான் சொல்லலாம். அந்த மாதிரி தான் நடக்க போகுது. கண்டிப்பாக பொறுத்திருந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அற்புதமான காலகட்டங்களாக இருக்கும். நன்றி, வணக்கம்.